ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என் பேர் ரமேஷ். Tamil stock buzz அப்படின்னு ஒரு புது யூடியூப் சேனலை இன்னைக்கு நான் துவங்குறேன். இதுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தொடர்ந்து கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையில் இந்த யூடியூப் சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த யூடியூப் சேனலோட தொடக்கிறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் நடக்கிற முக்கிய நிகழ்வுகள், கம்பெனிகள், அதில் சம்பந்தப்பட்டு இருக்க கம்பெனிகளை பற்றியான தகவல்கள், இது எல்லாம் மார்க்கெட் முடிந்த அப்புறம் உங்களுக்கு சாயந்தரம் வேலையில கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக தான் இந்த சேனல் தொடங்கப்பட்டு இருக்கு. இந்த சேனலுக்கு நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஃபினான்ஷியல் ஜெர்னிக்கு இந்த சேனல் தொடர்ந்து நல்ல இன்புட்டுகளை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை. இந்த சேனல் அந்த கடமையை கண்டிப்பா செய்யும். இனி பங்குச்சந்தைக்கு வரப்போறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே பங்குச்சந்தையில இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, நீங்க உங்க பங்குச்சந்தை சார்ந்து சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு எஜுகேஷனல் பர்பஸுக்காக இங்க நிறைய தகவல்களை கொண்டு வந்து சேர்ப்போம். அது ஃபண்டமெண்டலாக இருக்கலாம், இல்லை டெக்னிக்கலாக இருக்கலாம். அதை நீங்க உங்களுடைய திறனாய்வு செய்து நீங்க முடிவு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இல்லை உங்களோட ஒரு முதலீட்டு ஆலோசகர் இருந்தால் அவரோட நீங்க கலந்து பேசி முடிவு எடுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த சேனல். இந்த சேனல் தொடங்கப்பட்டதுக்கான காரணம் நான் சொல்லிட்டேன். ஆனா யாருக்காக இந்த சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை முதல் சாயந்தரம் வரைக்கும் எல்லாரும் கம்பெனியில அவங்கவுங்க வேலையில பிஸியா இருக்கிறோம். உங்களோட day to day life already ஸ்ட்ரெஸ்ஸாக போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி டைம்ல எனக்கு நீங்க யாருன்னா நினைச்சீங்க, என்னால் ஷேர் மார்க்கெட்ல என்ன நடக்குதுன்னு தெரியல, ஆனா நான் முதலீடு செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா இந்த தகவல்களை உங்களால தெரிஞ்சுக்கிறதுக்கு நேரம் ஒதுக்க முடியலன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஆட்களுக்கு சாயந்தரம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இந்த வீடியோ பார்க்கும்போது அன்னைக்கு அந்த 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள முக்கியமான நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்னு அந்த 15 நிமிஷத்துக்குள்ள அடக்கக்கூடிய தகவல்களை உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்து சேர்ப்போம். இது முதல். இரண்டாவது என்ன அப்படின்னா, ஒரு இங்கிலீஷ் மேகசினோ, இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரோ, இல்லை இங்கிலீஷ் நியூஸ் சேனலோ இந்த மார்க்கெட் ரிலவெண்ட் நியூஸஸை கொடுக்கறத புரிஞ்சுக்கல முடியல அப்படின்னு இருக்கிற மக்களுக்கு, சாதாரண பாமர மக்களுக்கும் தமிழ்ல அந்த செய்தி என்னன்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு அதான் இந்த யூடியூப் சேனல். ஏன்னா எல்லா மக்களுக்கும் எளிமையில அவங்க தொடக்கூடிய தூரத்துல யூடியூப் இருக்கு. அதனால இந்த யூடியூப் மூலயமா இந்த தகவல்களை நம்ம கொடுத்தா அந்த எளிமையான மக்களுக்கும் கொண்டு போய் இந்த விஷயத்தை சேர்த்தோம்னா அவங்களோட ஃபினான்ஷியல் ஜேர்னிக்கு எங்களால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த யூடியூப் சேனலை நான் ஆரம்பிக்கிறேன். அதே போல் இதில் இருக்க தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணி இந்த யூடியூப் சேனல் வளர்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. நீங்களும் நானும் சேர்ந்து இந்த பயணத்தை தொடருவோம். வரப்போகிற வீடியோஸில் என்னெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் நடந்த விஷயங்கள், கம்பெனிகளை பற்றி வர அவங்களோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரிலேட்டட் மார்க்கெட்டில் வர நியூஸு, அது இல்லாமல் நம்ம வந்து சில நேரத்தில் ஒரு நல்ல கம்பெனியாக இருந்தால் அதை பற்றி நம்ம ஃபண்டமெண்டல் டெக்னிக்கல் அனலைசஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம். போக போக உங்களோட ஆதரவுகள் பெருகும் பட்சத்தில் நம்ம டீட்டெயிலாக இதை வளர்த்துக்கிட்டு போகலாம். வேற இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடில் நம்ம எதனா என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது, எதெல்லாம் அவங்க தேர்ந்தெடுக்கலாம், நமக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸை இந்த வீடியோ மூலயமா கொடுக்கலாம். இல்லை நம்ம படித்த நல்ல புத்தகங்கள், இந்த பங்குச்சந்தை ரிலேட்டடாக பெரிய பெரிய ஃபினான்ஷியலில் கோலூற்றி இருந்தவங்க, பங்குச்சந்தையில் கோலூற்றி இருந்தவங்க, அவங்க எழுதின புத்தகங்களில் முக்கியமான தகவல்கள், பிஹேவியரல் ஃபினான்ஸ், இந்த மாதிரி தகவல்களும் போக போக உங்களோட அன்பும் ஆதரவும் நிறையா கிடைக்கிற பட்சத்தில் நம்மளும் இந்த சேனலில் கொடுக்குற விஷயங்களையும் நம்ம வைடாக வளர்த்துக்கிட்டே போகலாம். ஆரம்பத்தில் இது பேசிக்காக ஸ்டாக் பஸ் அப்படின்னா பிஸ்னஸில் நியூஸ் என்ன, அன்றைய பங்குச்சந்தையில் க்ளோசிங் பெல் முடிஞ்ச பிறகு என்ன நிலவரம் இருந்தது, இன்னைக்கு மார்க்கெட்டில் பங்குகள் என்னென்ன எப்படி நடந்தது, இல்லை சில பங்குகள் வேகமாக விழுந்ததுன்னா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தெரிந்த காரணங்கள் அன்றைய மார்க்கெட்டில் என்ன. நம்மளும் இப்போ வீடியோ எல்லாமே ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியோ ஒரு ஸ்விங் ட்ரேடிங்கோ ஏதோ ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்கு ஒரு சாதாரண மக்களும் ஒரு பயன்பெற அளவுக்கு இருக்கும். அவங்களுக்கு ஒரு செகண்ட் இன்கமாவோ இந்த மாதிரி இருந்ததுன்னா ஷேர் மார்க்கெட் எப்படிலாம் பயன்படலாம், அதில் இருக்கிற ரிஸ்க் தெரிஞ்சுக்கிட்டு அதில் பண்ணுறதுக்கு நம்மளால் கொடுக்குற இன்புட்ஸை நம்ம அவேர்னஸை நம்ம இது மூலியமா இந்த வீடியோ மூலியமா கொடுப்போம் அப்படின்றத நான் தெரியப்படுத்திக்கிறேன். மற்றபடி நம்ம எதுவுமே ஆசை காட்டி ட்ரிகர் காட்டி யாரையும் எதுவும் ஏமாத்துற வேலை நம்ம வீடியோவில் இருக்காது. இது ஒரு சாதாரண ஆள் பங்குச்சந்தையை பற்றி தெரியாமல் வந்தால் கூட இந்த வீடியோக்கள் பார்க்கும்போது அவர்களும் வளரணும், அவர்களோட ஃபினான்ஷியல் நாலேஜ் வளரணும், பங்குச்சந்தையை பார்த்து அவர்களோட புரிதல் வளரணும், அவங்களும் அடுத்த அவங்களோட ஜென்ரேஷன் அவங்களோட பிள்ளைங்களுக்காக அவங்க சேமிக்கிறத ஒரு மியூச்சுவல் ஃபண்டோ ஒரு நல்ல பங்குகள் மூலியமா சேமிக்கணும்னு அவங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தா அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் இந்த வீடியோ அமையும் அப்படின்றது தான் இந்த வீடியோவான நோக்கமே. மற்றபடி இதில் டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. நான் செபி ரெஜிஸ்டர்டு அனலிஸ்டர் கிடையாது. அதனால நான் உங்களை இந்த பங்கு வாங்குன்னு சொல்லக்கூடாது, விற்கணும்னு சொல்ல முடியாது. நான் பொதுவாக மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்கு, அந்த கம்பெனியில இருக்கிற ஃபேக்ட்ஸ் அதை நான் கொண்டு வந்து தருவேன். இந்த ரிசல்ட் என்ன இருக்கு, லாபம் பண்ணியிருக்கா, நஷ்டம் பண்ணியிருக்கா, அது மாதிரி இன்னைக்கு பங்கு சந்தையில என்ன நடக்குதுன்ற ஃபேக்ட்ஸை நான் கொண்டு வந்து தருவேன். மற்றபடி முடிவுகளை உங்ககிட்டே நான் விட்டுருவேன். ஏன்னா நம்ம இப்போ சட்டத்திட்டம் நம்ம எந்த அட்வைஸும் செபி ரெஜிஸ்டர்டு அனலைஸ்ட் இல்லைன்னா அவங்க தரக்கூடாதுன்னு சொன்னனால நம்ம இதை வாங்கு வித்துருங்க அப்படின்றத நம்ம சொல்லக்கூடாது. யாரு நீங்க பங்கு சந்தையை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், தமிழ்ல தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இது உங்களுக்கான இடம். நீங்களும் உங்க நண்பர்களும் நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த சேனலோட மோட்டோ, நோக்கம், நம்ம சேர்ந்து பயணிப்போம். நீங்களும் கத்துக்கணும், நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும், அதனால உங்களோட பணம் பெருகணும், நீங்க வாழ்க்கையில வளம் பெறணும். இதுதான் நம்மளோட ஒரே நோக்கம். நீங்களும் வளரணும், உங்க வளர்ச்சி மூலயமா உங்களோட ஆதரவு மூலயமா என் யூடியூப் சேனலும் வளரணும். வாங்க, வரப்போற காலங்கள்ல வரப்போற வீடியோக்கள்ல நம்ம சேர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.